கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளிலே சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்கிறீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் எழுபத்தி மூன்று இருபத்தி நான்காவது வசனம். உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்வீர். ஆமேன். இந்த நாளிலே தேவனுடைய ஆலோசனையின்படி நடக்க விரும்புகிறீர்களா? நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி நடக்க விரும்புகிறீர்களா? தேவனுடைய செயல் உங்களுடைய வாழ்க்கையிலே நடக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களா? உலக ஜனங்கள் அநேக ஆலோசனைகள் அநேக நபரிடத்திலிருந்து அவங்களுடைய அபிப்பிராயங்களை பெற்றுக்கொண்டு அவருடைய கருத்துக்களை பெற்றுக்கொண்டு என்ன செய்ய வேண்டும், எந்த தொழிலை செய்ய வேண்டும், எந்த கல்வியை பயில வேண்டும், எங்கு செல்ல வேண்டும், எந்த இடத்துல வாழ்ந்தால் நல்லா வாழ முடியும், எந்த வேலை செய்தால் நல்ல வருமானம், எந்த தொழில் செய்தால் நல்லா வாழ முடியும், எந்த இடத்துல ஜபித்தால் எந்த இடத்துல ஆராதித்தால் பரலோகராஜ்யம் செல்ல முடியும் என்ற அநேக ஆலோசனைகளை அநேக விதமான செயல்களை ஜனங்கள் கேட்கிறதை நாம் காண முடியும். ஆண்டுடைய வசனம் சொல்லுகிறது, உம்முடைய ஆலோசனைப்படி நீர் என்னை நடத்தி. வசனம், ஆண்டுடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி. ஆண்டுடைய ஆலோசனைப்படி நம்மை நடத்தும் போது அது நமக்கு முடிவிலே மகிமையாக இருக்கும். அது முடிவிலே நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். தேவனுடைய ஆலோசனையை பெற்று நாம் செய்யும் காரியங்கள், தேவனிடத்திலிருந்து நாம் வார்த்தையை பெற்று நாம் தொடங்கும் வியாபாரங்கள், தேவனுடைய கரத்திலிருந்து நாம் ஆலோசனை பெற்று பயிலும் கல்விகள், தேவனுடைய கரத்திலிருந்து நாம் ஆலோசனை பெற்று செய்யும் ஒவ்வொரு விஷயங்களிலும் வெற்றி நிச்சயம் உண்டு. காரணம், தேவன் நமக்கு ஆலோசனை தருகிறது மாத்திரமல்ல, அதை தொடர்ந்து செய்து முடிக்கும்படியாகவும் நம்ம கூட இருந்து நம்மை பலப்படுத்தி கொண்டிருக்கிற நல்ல தேவன். மனுஷன் ஒருவேளை ஆலோசனை தருவான், விட்டு செல்வான். ஆனால் ஆண்டவரை இயேசு கிறிஸ்து அப்படி அல்ல. ஆலோசனை தருகிறவரும் அவர்தான், கடைசி வரை கரம் பிடித்து நடத்துகிறவரும் அவர்தான், முடிவிலே ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறவரும் அவர்தான். அப்படிப்பட்ட நல்ல தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே அவர் ஆலோசனைகளை தந்து நாம் செய்ய இருக்க காரியங்களிலே நன்மையான முடிவுகளை நாம் எடுக்கும்படியாக, நாம் செய்ய வேண்டிய காரியங்களிலே சரியான முடிவுகளை நாம் எடுக்கும்படியாக அவர் நமக்கு ஆலோசனை தருவார். இந்த நாளிலே நீங்கள் பலவிதமான பிரச்சனைகளினாலே குழம்பி போயிருந்தால், பலவிதமான பிரச்சனைகளினாலே மனதிலே வேதனையோடு இருந்தால், தேவனிடத்திலே முடிவை கேளுங்கள், அவர் முடிவை கட்டளையிடுவார். தேவனிடத்திலே ஆலோசனை கேளுங்கள், அவர் நமக்கு நல்ல ஆலோசகராய் கூட இருப்பார். அந்த எந்த விஷயத்தை நீ குறித்து நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியம் ஆசீர்வாதமாய் முடியும். அந்த காரியம் மகிமையாக முடியும். அந்த காரியம் நன்மையாக முடியும். கலங்காதிருங்கள். தேவன் நிச்சயம் உங்க கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். அவரிடத்திலே ஆலோசனையை பெற்றுக்கொண்டு நாம் நடப்போமானால் அந்த காரியம் நிச்சயம் மகிமையாக முடியும். வியாபாரமா இருந்தாலும், கல்வியா இருந்தாலும், குடும்ப வாழ்க்கையா இருந்தாலும், எதுவா இருந்தாலும் உங்களுடைய ஆலோசனையை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவ இடத்துல கேட்டு செய்யுங்க. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவ இடத்துல ஆலோசனையை பெற்றுக்கொண்டு செய்யுங்கள். நிச்சயம் அது முடிவிலே மகிமையாக காணப்படும். நிச்சயம் அது முடிவிலே ஆசீர்வாதமாய் காணப்படும். நிச்சயம் அது முடிவிலே உங்களுக்கு நன்மையானதாக காணப்படும். அவரே நல்ல ஆலோசகர், அவரே நல்ல போதகர், அவரே நல்ல வழி நடத்துகிற மேய்ப்பனாய் காணப்படுகிறார். வசனத்தின்படியே நாம் அவரிடத்திலே ஆலோசனை கேட்டு நடப்போம். அவரிடத்திலே ஜெபிப்போம். அவருடைய விருப்பத்தை நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றுவோம். அது நமக்கு மகிமையாகவும் அது நமக்கு நன்மையாகவும் மாறும். இந்த வசனத்தின்படி முடிவிலே என்னை மகிமையிலே ஏற்றுக்கொள்வீர் என்று எழுதியிருக்கிறது. நாம் மகிமையிலே நிரம்பி இருக்கும்படியாக, சந்தோஷத்திலே நிரம்பி இருக்கும்படியாக, களிப்போடு இருக்கும்படியாக, சமாதானத்தோடு இருக்கும்படியாக தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். அவரிடத்திலிருந்து ஆலோசனை பெற்றுக்கொள்வோம். நன்மையான வாழ்க்கையை பெற்றுக்கொள்வோம். தேவன் நம்மை ஆசீர்வதித்து பலப்படுத்துவார்.